பசி அதிகமாக இருக்கும் பொழுது தவறியும் இந்த உணவை சாப்பிடாதீங்க. பின்பு எது சாப்பிட்டாலும் அவதிதான். மிகவும் பசிக்கும் பொழுது பலரும் செய்யும் தவறு வெறும் வயிற்றில் சாப்பிட்டு விடலாம் என்று சாப்பிடுவதுதான். உண்மையை சொல்ல வேண்டுமானால் வெறும் வயிற்றில் நாம் என்ன உணவு எடுத்துக்கொள்கிறோமோ அதுதான் நம் வயிற்றின் ஆரோக்கியத்தை தீர்மானிப்பதே. அந்த வயிற்றில் நாம் சாப்பிடக்கூடாத உணவுகளை சாப்பிட்டால் அதுதான் நம் முதல் எதிரியும் கூட. அந்த பசிக்கு பொருத்தமான உணவை தேர்வு செய்வதில் தவறு செய்துவிடும் போதுதான் உடல் நலத்தில் பெரிய பாதிப்புகள் ஆரம்பமாகின்றன. முதலில் பலர் சத்தான பழங்கள் என நினைத்து வெறும் வயிற்றில் ஆப்பிள் அல்லது வாழைப்பழம் சாப்பிடுகிறார்கள். ஆனால் இந்த பழங்களில் உள்ள சிட்ரிக் அமிலங்கள் இரத்தத்தில் குளுக்கோஸின் அளவை கூடிய அளவில் உயர்த்தி உடலை விரைவாக சோர்வடைய செய்யும். ஒரு சிலருக்கு திடீரென தலை சுற்றல், குளிர்ச்சி, நெஞ்சு எரிச்சல் போன்றவையும் ஏற்படக்கூடும். மேலும் பழத்தில் உள்ள நார்ச்சத்துக்கள் காலியான குடலுக்குள் நேரடியாக சென்றால் வயிற்றுப்போக்கு போன்ற பிரச்சனைகளும் தோன்ற வாய்ப்புள்ளது. அடுத்ததாக நம்மில் பலர் காலை எழுந்ததும் மோர் குடிப்பது வழக்கம். இது எளிதில் செரியும், சுறுசுறுப்பை தரும் என்பதே எண்ணம். ஆனால் வெறும் வயிற்றில் உள்ள பசிப்புளிக்குள் நேரடியாக தயிர் பண்புள்ள மோர் செல்வதால் குளிர்ச்சி அதிகரித்து சிலருக்கு வயிறு வலி, வீக்கம், சளி, இருமல் போன்ற எச்சரிக்கை நிலைகள் உருவாகின்றன. இது சிறுநீரகங்கள் மற்றும் மூட்டு தசைகளுக்கும் பாதிப்பை ஏற்படுத்தும் என்று மருத்துவர்கள் எச்சரிக்கின்றனர். அதேபோல் சிப்ஸ் போன்ற உப்பு அதிகம் உள்ள ஸ்நாக்ஸ் வகைகள் வெறும் வயிற்றில் சாப்பிடும் பழக்கம் சிலருக்கு இருக்கிறது. இந்த உணவுகள் உடலில் உள்ள உப்பு அளவை கடுமையாக உயர்த்தி உடல் நீர் சமநிலையை குலைக்கும். இதனால் இரத்த அழுத்தம், கை கால் வீக்கம் போன்ற நிலைகள் ஏற்படுகின்றன. மேலும் சிப்சுகளில் உள்ள செயற்கை ரசாயனங்கள் பித்தப்பையில் சூடாக மாறி அஜீரணத்தை ஏற்படுத்தும். மற்றொரு முக்கியமான தவறு வெறும் வயிற்றில் காஃபி குடிப்பது. காலை எழுந்ததும் காஃபி வேண்டும் என எண்ணும் பழக்கம் பலருக்கு உள்ளது. ஆனால் வெறும் வயிற்றில் ஹைட்ரோகுளோரிக் அமிலம் ஏற்கனவே அதிகமாக இருக்கும் நிலையில் அதன் மேல் காஃபி குடித்தால் அந்த அமிலம் இன்னும் கூடி வயிற்று சுவர்களை பாதிக்கிறது. இதனால் புண், மூலநோய், ஜீரண கோளாறு போன்றவை உருவாகும். சிலருக்கு இதனால் உடல் வலி, குமட்டல், தலை சுற்றல் போன்றவை ஏற்படலாம். மேலும் வெறும் வயிற்றில் பால், சாக்லேட், தயிர் போன்றவை சாப்பிடுவது கூட தவறான பழக்கமாக இருக்கிறது. இந்த உணவுகள் உடலுக்கு தூண்டல் அளிக்கும் வாய்ப்புள்ளவை. ஆனால் வெறும் வயிற்றில் உள்ள நிலைமையில் இவை செரிமானத்தை குலைத்து மன அழுத்தம், அலட்டல் போன்ற மனநிலை மாற்றங்களை ஏற்படுத்தும். குறிப்பாக சாக்லேட்டில் உள்ள கெஃபீன் போன்ற தன்மைகள் வெறும் வயிற்றில் செரிமான கோளாறை தூண்டும். வெறும் வயிற்றில் மாத்திரைகளை உட்கொள்வது மிகவும் ஆபத்தான பழக்கம். எந்த மாத்திரையாக இருந்தாலும் அது நேரடியாக குடலுக்குள் சென்று கசிகிறது. இது கல்லீரல், சிறுநீரகத்திற்கு நெடுநாள் பாதிப்பை ஏற்படுத்தும். தன்னிச்சையாக மாத்திரைகள் உட்கொள்ளும் பழக்கம் ஒரு நாள் மட்டும்தான் என்ற எண்ணத்தால் தொடங்கி பெரும் பிரச்சனைகளாகி விடுகிறது. தக்காளி போன்ற அமிலமுள்ள காய்கறிகளை வெறும் வயிற்றில் சாப்பிடக்கூடாது. தக்காளியில் உள்ள அமிலம் வயிற்று சுவர்களில் உள்ள அமிலத்துடன் இணைந்து அதிக அமில தாக்கத்தை உருவாக்கும். முக்கியமாக காலை உணவை தவிர்க்காமல் கட்டாயம் எடுத்துக்கொள்ள வேண்டும். அதாவது EmptyStomach-ஐ நீக்கும் உணவுகள் தான் நம்மை உடலை ஒழுங்குபடுத்தும். சிறுதானிய கஞ்சி, பழச்சாறு, சாதம் போன்றவை எளிதில் செரியும் உணவுகளை எடுத்துக்கொள்ளலாம். வெறும் வயிற்றில் தவறான உணவுகளை சாப்பிடுவதால் ஏற்படும் விளைவுகள் உடனடியாக தெரியாது. ஆனால் நாளடைவில் அது ஒரு பெரிய உடல் பிரச்சனையாகத்தான் உருவாகும். எனவே பசி வந்தது என்றொரு காரணத்திற்காக உடலை பாதிக்கும் உணவுகளை விலக்கி போட வேண்டும்.